எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க திநகரில் உள்ள வேலுமன் ஸ்டோர்ஸ் வாங்க இந்த மாமா சௌக்கியமா லவ் யூ இந்த நேரம் பொறுமையா இருந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பு நீங்க வந்திருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் சித்ராஜ் மாமாக்கு நலனுடைய குடும்பத்தார் எல்லாருக்கும் சுந்தர் சார் சரவந்த்ராஜ் சார் எல்லாம் எல்லாரும் இருக்காங்க ஷில்பா, கிருதி, கிரண் சார், மாஸ்டர் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கிறது நலன் சொன்ன மாதிரி தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்காவும்னு ஒரு படம் பண்ணிட்டு கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் தர்மமே வெல்லும்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு அந்த நல்லதை மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நலன் நலன் பார்த்தீங்கல்ல இதுதான் நலன் எல்லாருக்கும் ஒரு டைரக்டர்ஸ் பிடிக்கும் ஆனா எனக்கு தெரிஞ்சு நிறைய டைரக்டர்ஸ்க்கு பிடிச்ச ஒரு ஆள்னா நலன் குமாரசாமின்னு சொல்லலாம் நான் எந்த செட்டுக்கு போனாலும் பசங்க சொல்லுவாங்க சார் நலன் சார் பட மாட்டேங்களா நலன் சார் படமாட்டேங்களான்னு அவ்வளோ ஃபேன் பாய்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு இவ்வளோ நாள் காய போட்டது பெரிய தப்பு அவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்துக்காக நலன் வந்து ஒரு தக் லைஃபாவே வாழ்ற ஒரு ஆளுங்க நீங்க பாத்தீங்கல்ல இங்க வந்து ஒய்ஃபுக்கு சல்யூட் அடிச்சுட்டு போகிறாப்புல இப்படி ஸ்கோர் பண்ணிட்டு போய் நமக்கு திட்டு வாங்கி கொடுக்குற ஒரு ஆள் எல்லாத்துக்கும் அவர்கிட்ட வேற ஒரு பிலாசபி இருக்கும் சனாசன மாதிரி வேற ஒரு பிஹேவியர் இருக்கும் சுதுக்கவும் பார்த்துட்டு இந்த ஒரு டைலாக் வச்சு இந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும் ஒரு குறுக்குத்தனமான புக்ஸால் தனம் வேணும்னு உண்மையாவே நலன் படம் பண்ணுறதுக்குமே அது தேவை ஏன்னா அவர் சொல்ற ஐடியாவை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் நேரம் ஆகும் அந்த ஐடியாவை புரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம அதை இமேஜின் பண்ணவே முடியாது எனக்கு ஆயிரத்துல ஒரு அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்துச்சு செல்வராக ஒரு சீன் எழுதியிருப்பார் அந்த சீனை புரிஞ்சுக்கிட்டு நடிக்கலான்னு ட்ரை பண்ணால் ஒன்றுமே புரியாது அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணால் மட்டுமே தான் அது புரியும் அப்படி நலனுடைய ஒவ்வொரு விஷயமும் வேற ஒரு பேரலல் வேர்ல்டில் ஒரு இமேஜினேஷன் இருக்கும் ஸோ அப்படி எனக்கு நலன் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு சுதுக்கவம் பண்ணிட்டு அவரு கூட படம் பண்ண போறோங்கிறப்ப ஜாலியா ஒரு படம் இந்த குழந்தைகளை கலத்தலாம் இல்ல அரசியல்வாதிகளை கலத்தலாம் அப்படி ஏதாவது ஜாலியா ஒரு கதை சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் வாவாத்தியாருன்னு ஒரு கதையை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு மறுபடியும் பெரிய சவால் உண்மையா அந்த கதையை கேட்டுட்டு நலன் கூட ஒர்க் பண்ணணும்னு அவ்வளவு ஆசையா இருக்கு ஆனா இந்த கேரக்டர் நம்மால செய்ய முடியுமா நம்ம மெமிகி ஆர்டிஸ்ட் எல்லாம் கிடையாது நமக்கு இது வருமான நைட்லாம் தூக்கமே வரல அப்ப வந்து நம்ம நிறைய அந்த கோட்ஸ் எல்லாம் பாப்போம் இல்லையா நம்ம அந்த மோட்டிவேஷனல் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருப்போம்ல நைட்ல தெம்பு வேணும்னா அப்படி பார்க்கும்போது அதுல ஒரு விஷயம் பார்த்தேன் சொல்ற சொல்லி முடிக்கிறேன் அந்த வீடியோல வந்து ஒரு விஷயம் எந்த விஷயம் உங்களை ரொம்ப பயமுறுத்துதோ நம்ம எதை பார்த்து ரொம்ப பயப்படுறோமோ அதை போய் நம்ம ஃபேஸ் பண்ணிடணும் அங்கதான் குரோத் இருக்குன்னு சொல்றாங்க நீ அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்றாங்க அப்போ இது ஒரு லைஃப் தான் நம்ம ரொம்ப திரும்ப திரும்ப வந்து பயந்துட்டே இருக்க முடியாது நம்ம எவ்வளோ வாட்டி ஜெயிச்சாலும் நீ தோத்தது மட்டுமே பேசுற உலகம் தான் அது அப்படி பயந்துட்டே இருந்தோம்னா புது விஷயம் எதுவும் பண்ண முடியாது இறங்கி அடிச்சிடணும்னு முடிவு பண்ணி தான் நலன் கூட போய் ஜாயின் பண்ணது நலன் இருக்கிற ஒரே தைரியத்தில் தான் அந்த படம் பண்ண நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லலாம் ஏன்னா இந்த படம் கத்தி மேல் நடக்கிற மாதிரி ஒன்னு ஜெயிக்கனா இல்லாட்டி நம்மளை போட்டு காலி பண்ணிவிடுவாங்க இந்த படத்துல அப்படி ஒரு ரிஸ்கான ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஆக்டருக்கு ஆனா படமா ஜாலியான படம் என்டர்டைனிங்கான ஃபிலிம் அவர் சொன்ன மாதிரி இது ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் தமிழ் சினிமாக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு நம்ம எல்லாமே நம்ம ரூட்ஸை போய் தெரியிட்டு இருக்கோம் இல்லையா அப்படி தமிழ் சினிமா ஒரு அடையாளமா இருக்கிற மசாலா படங்களுக்கு ஒரு ட்ரிபியூட்டா அந்த படம் இருக்கணும் அப்படிங்கறதான் அவருடைய எண்ணம் ஸோ ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் என்ரெய்னரு ஒரு பக்கம் வாத்தியார்கிற கேரக்டருக்கு அந்த கேரக்டர் இப்ப போலான்னு முடிவு பண்ணியாச்சு உள்ள போனா அவர் ஒரு பெரிய கடல் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மண செம்மல் அவர் மக்கள் அவருக்கு வச்சிருக்கிற பேர் அவ்வளவு பெரிய பேர் அவரை பத்தி பேசினாலே போல் இருக்கிற ஏன்னா அவரை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சு அந்த படத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் லவ் யூ லவ் யூ பாய்ஸ் லவ் யூ இன்னைக்கும் லவ் யூ லவ் யூ கேஸ் லவ் யூ மக்களே இன்னைக்கும் இன்னைக்கும் நீங்க வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போனீங்கன்னா அவரோட புகைப்படத்தை பார்க்க முடியும் ஒன்று அதுக்கு பொட்டு வச்சு மாலை போட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லாட்டி பெருமையா அந்த முகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக வச்சிருப்பாங்க அப்படி ஒரு பெரிய ஐக்கான் அவர் வெறும் சிக்ஸ்டீஸ் நைன் செவன்டீஸ் எயிட்டிஸ்ல இருந்த ஒரு நடிகர் இல்லை அவர் ஒரு எமோஷன் அவர் ஒரு தனி சகாப்தம் அவர் அவர் மாதிரி யாருமே சொல்ல முடியாது அவர் வாழ்க்கையில சந்திக்காத கஷ்டம் கிடையாது ஆனா அவரு மாதிரி மக்கள் நேயம் அவரு மாதிரி தாராள குணம் அப்படி யாருமே நம்ம சொல்லிடவே முடியாது அவர் சாதாரண ஆள் கிடையாது அவரு வந்து தமிழ் சினிமாவை மாத்திருக்காரு தமிழ்நாட்டு அரசியலை மாத்திருக்காரு எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாத்திருக்காரு அவர் ரசிகர்களுக்கு நல்லதே சொல்ல நீங்க நல்லது சொன்னா கிரிஞ்சுன்னு சொல்லும்போது நான் நல்லதுதான் சொல்லுவேன் என் ரசிகனும் என்ன மாதிரிதான் இருக்கணும் நல்லதை மட்டுமே சொல்லி கொடுத்து தன் ரசிகனும் என்ன மாதிரியா இருக்கணும்னு பண்ணிருக்காரு அவரோட ரசிகர்கள் தண்ணி அடிக்க மாட்டாங்க தம் அடிக்க மாட்டாங்க எப்படி அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஷியலாக அவர் இருந்திருக்க அவங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அவர் பாடல்கள் மூலமாக அவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காரு இன்றைக்கி வந்து நியாயம் தர்மம் இல்லாட்டி வந்து தன்னம்பிக்கை வேணும்னா இன்றைக்கும் அவரோட பாடல்கள் தான் நமக்கு உதாரணமாக இருந்துட்டு இருக்கு அவர் பாட்டை பாடினாலே வைரல் ட்ரெண்டு தான் அப்படி ஒருத்தர் அவர் நம்ம பண்ண போகிறோங்கிறது ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு இன்னும் அவரோட பற்றி இன்னுமே பேசிகிட்டு இருக்கோம் இன்னுமே அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அவர் ஒரு பாட்டில் சொல்லியிருக்காரு வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அவரே பாடிட்டு போயிட்டார் தன்னுடைய வாழ்க்கையே மக்கள் பணியா இருக்கணும் மக்களுடைய நன்மை நன்மைதான் என்னுடைய வேலையினே ஒர்க் பண்ணியிருக்காரு அதுக்கு முத்தாய்ப்பா தமிழ் சென் நம்மளோட சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அவரோட பேரை வச்சிருக்காங்க புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் பேரு ஒரு நாளுக்கு கிட்டத்தட்ட நானூறு ட்ரெயின் இருந்து கிளம்புது ஒவ்வொரு ட்ரெயின் கிளம்பும் போதும் சென்னை புரட்சி தலைவர் டாக்டர் எம் ஜி ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் பேர்ல சென்னையில இருந்து கிளம்புற ட்ரெயின்னு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் தடவை அவரோட பேர் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படி வாழ்றதுன்னா அப்படி எப்பேற்பட்ட வாழ்க்கையா இருக்கும் அவர் எப்பேற்பட்ட மனிதராக இருக்கும் அவரை நம்ம இங்க கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை ஸோ தொடர்ந்து அவர் படங்களையே பார்க்கறது இன்ஃபேக்ட் சிலம்பம் கிளாஸ்லாம் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் தெரிஞ்சு இந்த ஷூட்டிங் டைம்ல காலையில ஒன் ஹவர் ஈவினிங் ஒன் ஹவர் ஷூட்டிங் போயிட்டு வந்துட்டு முன்னாடியும் பண்ணாடியும் கண்டினியூஸாக ஒரு ஒன் மந்த் ப்ராக்டிஸ் பண்ண அன்லாரஸ் மாஸ்டர் தான் கூட நின்று அவர் அவங்க அப்பா கதையெல்லாம் சொல்லி இன்ஃபேக்ட் வி ரியலி என்ஜாய் இது வந்து எங்கள் ஜென்ரேஷனோட ட்ரிபியூட்டாக சொல்லலாம் இது வந்து ரொம்ப பக்தியோட அந்த கேரக்டர் பண்ணியிருக்கோம்னு நான் சொல்லுவேன் எவ்வளோ சின்சியராக அந்த கேரக்டரை அப்ரோச் பண்ண முடியும் இந்த படம் பார்க்கும்போது அவருக்கும் அவருடைய ரத்தத்தின் ரத்தமான ரசிகர்களுக்கும் என்ன உறவு இருந்துச்சு அப்படின்னு நீங்க கொஞ்சம் பெரிய நம்புவேன் என்டர்டைன்மெண்ட் இருக்கு அவ்வளவு ஜாலி இருக்கு அதை தாண்டி அந்த அற்புதமான ஒரு ரசிகனுக்கும் அவனுடைய ஒரு தலைவனுக்கும் உறவு இருக்குல்ல அன்கண்டிஷனல் உறவு இல்லை நீங்க எங்களுக்கு அன்பு வந்து அன்கண்டிஷனல் அன்பு எதுவுமே எதிர்பார்க்கல நான் உன்னை பார்த்தா போதும் நான் உன்னை பத்தி பேசினா போதும்னு அதுக்கு நான் எவ்வளவு கோடி கொடுத்துட முடியும் அந்த அன்புக்கு எவ்வளவு கோடி கொடுத்துட முடியும் இது வந்து ரசிகர்களுக்கு நான் பண்ற ஒரு விஷயமா உங்களோட அன்பு உங்க முகத்தை பார்த்து பார்த்து நீங்க கொடுக்குற அன்பு இருக்கு இல்லையா அந்த அன்புக்கு பரிகாரமா நான் இந்த படத்தை நடிச்சேன்னு நான் சொல்லலாம் ஏன்னா இவர் ரசிகனுக்கும் அவனுடைய தலைவனுக்கும் இருக்கிற அந்த உறவு தான் இந்த படத்துடைய கோர் எமோஷன் நான் சொல்லுவேன் லவ் யூ தம்பி லவ் டா லவ் யூ ஆல்வேஸ் தான் சோ இந்த படம் ஒரு புது அனுபவம் இந்த படத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் வந்து முக்கியமான ஜார்ஜோடையவருக்கும் சந்தோஷ் சாரனோட வர்க்கும் கிரண்ஸோட அவருக்கும் சொல்லுவேன் ஏன்னா இது வேற ஒரு வேர்ல்டு ஒரு பேரலல் வேர்ல்டு நலன் கிரியேட் பண்ணி இருக்கிறது ஏன்னா வந்து எல்லாம் நைன்டி ஸ்கிட்ஸ் தான் சொல்லுவாங்க டே நலன் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுரா இந்த படம் தெரியும்னு பத்தெண்டா தெரியும் கதறது நான் பாக்குறேன் சோ மறுபடியும் நமக்கு ஒரு ஓஜியை மறுபடியும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்ப பார்க்க போறோம் எப்படி எம்ஜிஆர் சார் ஒரு ஓஜி அந்த மாதிரி திரும்பவும் ஒரு டார்க் காமெடியோட ஓஜியை மறுபடியும் இதில் கொண்டு வந்திருக்கோம் ஸோ ஐம் சோ ஹாப்பி நலன் கூட ஒர்க் பண்றது நான் வந்து நலன் மாதிரி டைரக்டர் வந்து நான் அடிக்கடி யோசிப்பேன் தெலுங்குல பெரிய படங்கள் பண்றாங்க மலையாளத்தில் வித்தியாசமான படம் பண்றாங்க தமிழுக்கு என்ன அடையாளம் இருக்கு நம்ம வித்தியாசமா என்ன பண்றோம் ஏன்னா இங்கே வந்து ரொம்ப பயந்துட்டே இருந்தோம்னா யூஸ் ஆன ஃபிலுமே பண்ணிட்டு இருந்தால் பிரயோஜனில் புது விஷயங்கள் பண்ண முடியாது அப்போ இந்த மாதிரி டைரக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன் அவங்க தொடர்ந்து படம் பண்றது முக்கியம் நினைக்கிறேன் ஸோ அந்த வகையில் நலன் மறுபடியும் இந்த படம் பண்ணது அது இந்த மாதிரி ஒரு டஃப்பான சப்ஜெக்ட் எடுத்துட்டு அதை இவ்வளோ ஜாலியாக டெலிவரி பண்ணது சோ ஸோ ப்ரௌட் நலன் இந்த மாதிரி பேரியர் பிரேக் பண்ணலாம் புது விஷயங்கள் ட்ரை பண்ணவே மாட்டாங்க நம்மள ஸோ அந்த வகையில் ஐம் சோ ஹாப்பி அண்ட் இந்த படத்துல வந்து வாத்தியாரா இருக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டாங்க ஏன்னா அதுக்கான மேக்கப் போடும் போது அவ்வளோ பயமா இருக்கும் பயந்து பயந்தே நடிச்சிருக்கேன் பூர்ணிமா தேங்க்யூ ஐ திங்க் ஒவ்வொரு காஸ்டியூமும் ஒரு பத்து பதினஞ்சு தடவை கரெக்ட் பண்ணியிருப்போம் பொறுமையா ஒவ்வொன்றும் பர்ஃபெக்ஷன் வர வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க அதே மாதிரி செரீனா ஆகட்டும் என்னோட மேக்கப் மேன் முருகன் ஆகட்டும் அந்த அந்த மீசை வரையறதுல இருந்து அந்த அந்த உ உருவம் போ வேஷம் போட்டு வந்து அவராக நிற்கும் போது அவர் எப்படி இருந்திருப்பாருன்னு யோசிச்சோம்னா நமக்கு தலையெல்லாம் சுற்றிடும் அவர் அவரை பத்தி கேள்விப்பட்ட கதைகள் அவ்வளோ கதைகள் வந்துட்டே இருக்கு இன்னும் நல்லா அழகா சொல்லிட்டு இருந்தாப்ல ஒருத்தர் பத்தி விசாரிச்சோம்னா ஒரு பத்து கதை சொல்லுவாங்க சார் அவரை பத்தி மட்டும் விசாரிச்சா எங்க போனாலும் கதை கதையா வந்துட்டு அவர் மக்களுக்கு போய் செஞ்ச விஷயங்கள் மக்களை போய் தொட்ட விஷயங்கள் ஒன்னு ரெண்டு சொல்ல முடியாது அவ்வளவு இருக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் அவருடைய கான்வாய் போயிட்டே இருக்குமா ராதாகிருஷ்ணன் ரோட்ல அப்ப வந்து கால் இல்லாத ஒருத்தர் அங்க வந்து டெய்லி நின்னு காலில் பாப்பாராம் கார் போகும்போது எப்ப டெய்லி காலில் வந்து நிக்கிறேன் எதுக்கு பாங்க நிக்கிறான்னு கேட்டதுக்கு அவருன்னு உன பாக்கவா போறாரு வண்டி வேகமா போகுதுன்னு சொன்னதுக்கு அவர் சொன்னாராம் கோயிலுக்கு நம்ம போறோம் சாமி நம்மளை பார்க்கணும் நான் போறோம் நாம தானே சாமியை பார்க்க போறோம் நான் தான் அவரை பார்க்க வந்தேன்னு சொன்னாராம் இப்படியே போயிட்டு இருந்த கார் ஒரு நாள் நின்று அவரே இறங்கி வந்திருக்காரு கையில எவ்வளோ பழந்ததுன்னு தெரியாது எடுத்து கொடுத்துருக்காரு கடை வச்சு பொழச்சிக்க சிகரெட் சீக்கிரம் கூடாதுன்னு சொல்லியிருக்காராம் ஸோ இப்படி அவருகிட்ட ஒரு பார்த்தா இன்சிடென்ட்ஸ் வந்துட்டே இருக்கு ஸோ அவரோட கோடான கூட ரசிகர்கள் எல்லாரும் இருக்காங்க அவங்க எல்லாரையும் நிச்சயமா நாங்க திருப்திப்படுத்தோம் நம்பர் நம்புறேன் சத்யாஜ் மாமாவும் எங்க இருக்காரு நான் ஐந்து மைந்தே தான் நடிச்சிருக்கேன்னு சொல்லுவேன் அவர்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன் இருப்பேன் ராஜகிரண் சார் கிட்ட கேட்டுட்டே இருப்பேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படம் வெளிய சத்யராஜ் மாமா மறுபடியும் ஒரு மொட்ட பாஸ் வில்லனா நடிச்சிருக்கிறது ஒரு ஸ்பெஷல் எலிமெண்ட்னு சொல்லலாம் இந்த படத்துல ராஜ்கிரண் சார் வந்து ஒரு கம்ப்ளீட் டிவோட்டட் எம்ஜிஆர் அவர்களுடைய நடிச்சிருக்காரு தாத்தாவா நடிச்சிருக்காரு ஆனந்த்ராஜ் சார் ஒரு பயங்கர ஸ்பெஷல் பிந்தாஸ் கேரக்டர் அவரு சுந்தர் சார் எல்லாருக்குடியும் ஷில்பா ஐ திங்க் வெரி பிரேவ் ஆஃப் யூ திஸ் கேரக்டர்னு நான் சொல்லுவேன் ஏன்னா அவங்க அவங்களுக்கு வந்து கண்ணம்மா ஒன்ன சாங்கில் எல்லாரும் பார்த்து எல்லாம் கிளங்கியிருக்காங்க பசங்க மறுபடியும் இந்த படத்தில் வேற ஒரு கேரக்டர்ல அவங்க பண்ணியிருக்காங்க ஸோ பி எ வெரி ஸ்பெஷல் ஃபில்ம் ஜார்ஜோட ஒர்க் எக்ஸலண்ட்டாக இருக்குது சனாவோட ஸ்கோர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பார்த்துட்டே இருக்கேன் டெஃபினட்டாக வந்து ஒரு எபிக் சனா சொன்ன மாதிரி நமக்கு சூப்பர் ஹீரோவாக வந்து சினிமாவில் வந்தது எம்ஜிஆர் அவர்கள் தான் அவர் நம்மளுடைய நம்மளுடைய உடல் பொருள் ஆகிய கலந்தவராக இருக்காங்க நமக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஐகான்ஸ் எல்லாருமே ஸோ அவர் நம்ம சூப்பர் ஹீரோ எடுத்தால் நானும் இந்த படத்தில் ஒரு சூப்பர் ஹீரோ படம் ஃபில்மாவே பார்க்குறேன்னு சொல்லலாம் ஆனால் நம்ம ஊர் மசாலா நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு படமாக அது வந்திருக்கு எல்லாருக்கு கூடயும் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் இது ரொம்ப வருத்திக்கிட்டு நிறைய எஃபர்ட் போட்டு பண்ண படம் ஸோ நிச்சயம் இந்த படம் வெற்றி அடையணும் ஞானவர்களுக்கு வந்து மிரக்கல் தான் இந்த படம் வந்து இப்போ வந்து இறங்கியிருக்கிறது அது புரட்சத்தலைவரோட ஆசீர்வாதத்தோடு இந்த படம் நல்லபடியாக வந்து ரிலீஸ் ஆகணும் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய அன்பு பெரிய நன்றி இங்கே வந்து இதை கலந்துக்கட்டு வாசினத்துக்கு பத்திரிக்கை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு முக்கியமாக எல்லாரும் நீங்களாம் நிறைய பேர் எம்ஜிஆர் அவர்களையும் பார்த்துருப்பீங்க அவளை பற்றி தெரிஞ்சிருக்கும் ஸோ உங்களுடைய அன்பு எப்பவுமே எங்களுக்கு தேவை உங்கள் அன்பு நீங்கள் எப்பவுமே நான் கைட் பண்ணியிருக்கீங்க எப்பவுமே சரியான படங்கள் பண்ணும்போது பாராட்டியிருக்கீங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் இந்த சப்போர்ட் ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த மாதிரியான நான் அட்டம்ஸ் பண்ணும்போது நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் இந்த மாதிரி படங்கள் அப்படி மறுபடியும் வந்துகிட்டே இருக்கும் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ லவ் யூ கைஸ் லவ் யூ லவ் யூ லவ் யூ ஃப்யூ தேங்க் யூ தேங்க் ஹலோ கைஸ் அவங்க எல்லாருக்குமே இது புதுசு அதே மாதிரி கிருத்திக்கு ஃபஸ்ட்டு தமிழ் படம் எல்லாரும் கீர்த்தி கீர்த்தின்னு கூப்பிட்றாங்க எனக்கு கோபம் வரும் அது கிருத்திங்க அப்படின்னு அதுவும் இல்லாமல் அவங்க வந்து நான் சின்ன வயசுலேருந்து உங்கள் ஃபேன்னு சொல்லி நம்மளை வெக்கப்பட வச்சுருவாங்க செட்டுக்கு வந்து நம்மளை வைக்கப்பட வைக்கிற ஒரே ஆள் கிருத்தி தான் அவங்கள பார்க்கறக்கே பயமாக இருக்குது எனக்கு

இந்த இடத்துல நான் வந்து எப்படி நலன் வந்து சரணியா பார்த்து சல்யூட் வச்சு ஒரு தேங்க்ஸ் சொல்லிட்டாரு அது மாதிரி நானும் ரஞ்சினிக்கு ஒரு சல்யூட் வச்சு தேங்க் பண்ணிக்கிறேன் ஏன்னா அவங்க சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம இங்கே வந்து வேலை செய்ய முடியும் அதே மாதிரி ஞானவிலுக்கு இந்த படம் பெரிய வெற்றி அடையணும் பெரிய லாபம் தரக்கூடிய படமாக வரணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன் தேங்க்யூ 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 ரவி தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் தேங்க்யூ தேங்க்யூ அண்ட் தேங்க்யூ சார் அதே குரல் ஒரு அழகான கேள்வியோட உங்களையும் சந்திக்கணும் நீங்கள் இருக்காங்க வாங்க சார் வாங்க ப்ளீஸ் தம்பியை ஒருவன் திரைப்படத்தில் என்னுடைய ரசிகராக நடித்தேன் பொன்னியின் திரைப்படத்தில் நான் ரொம்ப ஆசைப்பட்ட வந்தியத்தேவன் கதாபாத்திரத்தில் பல வருஷம் கழித்து அது உங்களுக்கா அமைஞ்சது நடிகர் சங்கத்துல நான் இருந்த பதவியில் தான் நீயும் இருக்க நமக்குள்ள எவ்வளவு ஒற்றுமை பார்த்தியா உண்மையாக சொல்லணும்னா உங்கள் ஆசீர்வாதம் எப்பவுமே எனக்கு வேணும் நான் பல நாள் பல சோதனைகள் இருக்கும்போது உங்களை நினைக்காமல் போனதே இல்லை அந்த ஷார்ட் டைரக்டர் ஆக்ஷன் சொல்கிறதுக்கு முன்னாடி ஐயா நீங்கள் உள்ள இருந்து நடிச்சுக்குங்கன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு ஷார்ட்லையும் நடிச்சிருக்கேன் ஸோ மா வந்து மானசிக்கமாக அவரை நான் இருந்து கும்பிட்டுக்கிட்டே தான் உண்மை உங்களை வணங்கிட்டே தான் இருந்திருக்கேன் என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பயுமே இருக்கும் என்னுடைய அன்பு தம்பி சிவகுமார் என்னுடைய மிகப்பெரிய ரசிகர்கள் தெரியும் நீங்க என்ன மாதிரி நடிக்க அவர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவருடைய முதல் ரியாக்ஷன் என்னவா இருந்தது வாத்தியார் வாத்தியார் எத்தனை சூப்பர் ஸ்டார் வந்தாலும் எல்லாத்துக்கும் பாதை போட்டு கொடுத்தது அவர் தான் அவர் தான் வாத்தியார் ஆனால் அது பண்றப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னது அண்ட் அதுக்கு எவ்வளோ மெனக்கெட்டுக்கணுங்கிறது அப்பா கூட அவர் நடிச்சிருக்காரு அப்ப வந்து சில ஆக்டர்ஸ் இருப்பாங்க அவங்களுக்கு வந்து அடிக்கிற மாதிரி நடிக்கிற சீன் இருந்ததுன்னா அடிச்சிருவாங்கலாம் அப்பதான் இருக்கும்னு அப்ப அப்பாவும் போய் அவர்கிட்ட நீ நடிகன் தானே நான் அடிக்கிற மாதிரி நடிக்கிறேன் நீ அடி வாங்கின மாதிரி நடினு கேர்ஃபுல்லா பாத்துக்கு வரான் ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் இன்னைக்கு இருக்கிற ஸ்டண்ட் யூனியன் ஆகட்டும் இன்னைக்கு இருக்கிற நடிகர் சங்கம் ஆகட்டும் எத்தனையோ சின்ன சின்ன யூனியன் ஆரம்பிச்சது அவர் தான் ஏன்னா எப்பவுமே அடுத்தவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு திட்டத்தையும் பிளான் பண்ணது தான் இருக்காரு எல்லாத்துக்கும் முன்னோடியா அவராதான் இருந்திருக்காருங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம் நமக்கு அதனால தான் அவர் என்னைக்குமே என்றும் மார்க்கேண்டேனாவே இருக்கார் வாழ்த்துக்கள் நன்றி நன்றிங்க அப்புறம் சொன்ன உடனே கூப்பிட்ட குரலுக்கு முகாலா நான் வந்து நிற்பேன் நீயும் அப்படிதான் நினைக்கிறேன் அப்படி தானே அவரை பார்த்து கத்துக்கிட்டாதவங்களே யாருமே இருக்க முடியாது யார் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்றதே இல்லை அது ரெண்டு மூணு வகை சொல்லுவாங்களாம் இருந்தா கொடுக்கறது இருக்க இருக்கிறதுல கொஞ்சம் கொடுக்கறது இருக்கிறதையே கொடுக்கறது இவர் இருக்கிறதையே கொடுக்குற ரகம் ஸோ அவங்க கிட்ட இருந்து தான் நிறைய கற்றுக்குறோம் எப்படி அடுத்தவங்களுக்கு செய்யணுங்கிறது அவங்க கிட்ட தான் கற்றுக்கணும் ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை மாதிரியே யார் எந்த உதவி கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் நம்ம நம்மளால முடிஞ்சதை செய்யணுங்கிறது உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் நினைக்கிறேன் அது அப்பாவோட வளர்ப்புன்னு நினைக்கிறேன் வாழ்த்துக்கள் நன்றி ரொம்ப நன்றி பார்வாதியா திரைப்படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டாக அமைகிறதுக்கு என்னுடைய மாமாந்த வாழ்த்துக்கள் தொடரக்க பணி மக்களுக்காகவே அர்ப்பணி வாழ்க வளர்க இங்க இந்த தருணத்துல வந்து எம்ஜிஆர் ஐயாவையாவே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க அவங்க எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க படத்துல சோ அவங்களுக்கு இந்த வகையில நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அவங்க எந்நேரமும் அவரை மாதிரியே மேக்கப் போட்டு ஒவ்வொரு ஊரா போய் நடிச்சுட்டு வர்றவங்க அதே மாதிரி அஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு ப்ரொடக்ஷன் டீமுக்கு எல்லாருக்கும் படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ சார் அண்ட் வாவாத்தியார் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படமாக அமையும் தமிழ் ரசிகர்களுடைய அன்பும் பாசமும் தியேட்டர்ஸ்ல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும் ஒன் ஓ டைம் ஃபார் ஆர் வெரி ஓன் காபி சாருக்கு ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் லவ் யூ லவ் யூ மக்களே தேங்க்யூ